உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய் உறுதிப்பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்த நிலையில் வழமையான அரசியல் பேச்சுக்கள், கருத்து மோதல்கள், வாக்குறுதிகள், தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சிகள், சேறு பூசல்கள் ஆகியவற்றுக்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் மூன்று முக்கிய ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டமை முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டதுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் தமது விஞ்ஞாபனங்களை இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட்டனர். அன்றிலிருந்து ஒவ்வொரு சிங்கள, தமிழ், ஆங்கில பத்திரிகைகளிலும் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடுகள் பற்றிய விரிவான செய்திகளை முன்பக்கத்திலும் நடுப்பக்கத்திலும் புகைப்படங்களுடன் காணக்கூடியதாக இருந்தது. நாம் ஆய்வுக்குட்படுத்திய சிங்கள பத்திரிகைகளில் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பற்றிய செய்திகள் விளம்பரமாகவும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கங்களை மேற்கோள் காட்டி வெளியீட்டு விழாக்களின் போது சம்பந்தப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர் அல்லது அந்த கட்சியின் உயர்மட்ட அரசியல் வாதிகளினால் கருத்துக்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியிடப்பட்டன. இதற்கு உதாரணமாக அருண, தினமிலக, லங்காதீப போன்ற பத்திரிகைகளை கூறலாம். ஆனால் நாங்கள் ஆய்வு செய்த அந்த சிங்கள பத்திரிகைகள் எதுவும் ஜனாதிபதி வேட்பாளர்களால் முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனங்கள் தொடர்பான ஒப்பீட்டு அல்லது பகுப்பாய்வு கட்டுரைகளை பிரசுரிக்கவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் உள்ளடக்கம் பற்றிய பகுப்பாய்வு அறிக்கையை வழங்காத ஏறக்குறைய அனைத்து சிங்கள பத்திரிகைகளும் பொருளாதார வளர்ச்சி தொடர்பான விடயங்களை உள்ளடக்கிய சுகாதாரம், கல்வி, வெளியுறவு கொள்கை போன்ற விடயங்கள் தொடர்பில் மாத்திரம் அதிக கவனம் செலுத்தியிருந்ததுடன் மேல் குறிப்பிட்ட சிங்கள பத்திரிகை மொழி பத்திரிகைகளில் வந்து வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பெருந்தோட்ட மக்கள் மற்றும் விளிம்பு நிலை சமூகங்களின் கோரிக்கை உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிப்பது தொடர்பில் வந்து தேர்தல் விஞ்ஞாபனங்களில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் அறிக்கையிட மறந்துவிட்டன. அந்த மக்கள் இலங்கை சமூகத்தில் மட்டுமின்றி சிங்கள பத்திரிகைகளின் பக்கங்களிலும் ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். மேலும் சிங்கள பத்திரிகைகளில் காணப்படும் மேற்கூறிய சிறப்பியல்புகளை ஆங்கில பத்திரிகைகளிலும் அதேவாறு அவதானிக்க முடிந்தது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு மற்றும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தினமின நாளிதழ் முறையே அனுர, ரணில், சஜித் ஆகியோரின் தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகள் குறித்து விரிவான செய்திகள் எல்லாம் வெளியிடப்பட்டிருந்த போதிலும் சிறுபான்மை மக்களின் பிரச்சினைகள் குறித்து தீர்ப்பதற்கு இவர்கள் மூவரும் முன்வைத்த யோசனைகள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் சிங்கள பத்திரிகைகளோடு ஒப்பிடுகையில் ஆங்கில பத்திரிகைகளில் வரும் அறிக்கையிடலை தவிர வேறு எந்த ஒரு நோக்கத்துக்காகவோ இல்லாட்டி ஒப்பீட்டு மற்றும் பகுப்பாய்வு கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டிருந்தமை அவதானிக்கத்தக்கது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆங்கில பத்திரிகைகள் மற்றும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி வந்திருக்கக்கூடிய இன்னொரு பத்திரிகையில் தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனத்தை விமர்சித்து அதற்கு எதிர்மறையான கட்சியை சுட்டிக்காட்டி பகுப்பாய்வு கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. அன்றைய நாளிலே முதல் பக்கத்தில் பிரதான கட்டுரையான ஒரு நாளிதழில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அந்த நாளிதழில் இந்த கட்டுரையானது பொருளாதார விடயங்களை அல்லது குறைகளை சுட்டிக்காட்டுவதையே முதன்மையாக கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் வடக்கு கிழக்கு மக்களின் மற்றும் மலையக பெருந்தோட்ட மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த எந்த ஒரு விடயத்தையும் எழுத்தாளர் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. இரண்டு கட்டுரைகளின் நோக்கமானது தமது ஊடக நிறுவனம் ஆதரிக்கும் வேட்பாளரின் எதிரியை தாக்குவதை தவிர வாசகரை தெளிவுபடுத்தும் அல்லது ஆக்கப்பூர்வமான பகுப்பாய்வை மேற்கொண்டதாக அமையவில்லை என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஊடகவியலாளர் பல்வேறுபட்ட கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருக்கின்றார். பொது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகள், பரப்புரை கூட்டங்கள், பல்வேறுபட்ட மேடைகளில் த ஒவ்வொரு வாக்குறுதிகளை வழங்குகின்ற தன்மைகள் எல்லாம் அதிகரித்திருக்கின்றது நாளுக்கு நாள். இந்த நிலையில் போட்டி வேட்பாளர்கள் அதிகமானவர்கள் முப்பத்தி எட்டு பேர் இருக்கின்றார்கள். அதிகளவிலும் ஒரு நான்கு அல்லாட்டி ஐந்து வேட்பாளர்கள் சார்ந்து அதிகமாக சுழண்டு சுழண்டு பேசிக்கொண்டு தெரிவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் சஜித் பிரேமதாச அவருடைய தேர்தல் பிரச்சாரம் சார்ந்தும் அவர் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகின்றார் என்கின்ற ஒரு விடயம் சார்ந்தும் ஏராளமான விடயத்தை பதிவு செய்திருந்தார். அதை விடுத்து அனுரகுமார திசாநாயக்க வட்வரி குறித்தல் தொடர்பில் சொல்லியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க இனம் காணாமலாக்கப்பட்டோர் சார்ந்து நிறைய விடயங்களை பேசியிருந்தார். இதையெல்லாம் தாண்டி ஒரு தமிழ் பொது வேட்பாளர் இன்று நிறுத்தப்பட்டு அவருடைய பிரச்சார பணிகள் அதிகளவில் பேசப்படுகின்றது. அவருடைய பிரச்சார கூட்டத்துக்கு அதிகளவிலான மக்கள் கலந்து கொள்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையில் எந்த அளவிற்கு தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கின்றது, தமிழ் மக்கள் மத்தியில் இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய செல்வாக்கு எவ்வளவுக்கு அதிகரித்திருக்கின்றது என்பதை பற்றி நாம் சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் தனித்துவமான பிரச்சனைகளுடன் தங்களுக்கான நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இலங்கை தீவுக்கு மட்டுமல்ல முழு அகிலத்திற்கும் உணர்ந்த ஒன்றாய் சங்கம் முழங்க தமிழர்களை அணிதிரளுங்கள் என்று சொல்லி ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அறைகூவல் விடுத்திருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் பல்வேறுபட்ட விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஐந்து தினங்களில் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கின் தமிழரும் ஒரு தேசமாக உணர்வுகளை வெளிப்படுத்த தயாராகிவிட்டதை தமிழ் கிராமங்கள் நகரத்தில் இருந்து வரும் தமிழராய் ஒருமித்து திரண்டெழுந்து உணர்வு வெளிப்பாடுகள் வந்து அங்கு பறைசாட்டி நிற்கின்றன என்ற ஒரு விடயத்தை ஜனாதிபதி வேட்பாளர் சொல்லியிருந்தார். நம் எதிர்கால வாழ்விற்கு சவால்களை ஒருமித்து எதிர்கொண்டு வெற்றி கொள்ள எம் சுயநிர்ணய உரிமையை வென்றெடுக்கும் பயணத்தில் புதிய அத்தியாயத்தை எதிர்வரும் சனியன்று, அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாதம் இருபத்தி ஓராம் தேதி என்று ஒட்டுமொத்தமாக தமிழ் பொது வேட்பாளர் பாவன அரியநேத்திரனுக்கு சங்க சின்னத்தில் வாக்களிப்பதனூடாக நிலைநாட்டப்படும் என்று அந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் சார்ந்து அந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பினர் வேண்டுகோள் விடுத்திருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறதாகவே எதிர்கால தேசிய அரசியல் பொது அதாவது புதிய செல்நெறியினை மக்களின் முழுமையான முதன்மை பங்கேற்புடன் விலை போகாத தடம் மாறாத மக்களுடைய அவ அவலங்களை சிந்திக்கின்ற உரிமைகளை வென்றெடுப்பதற்கான அர்ப்பணிப்பும் தமிழ் தேசிய இருப்பை நிலைநிறுத்தும் வழி வரைபடத்தில் இயங்கும் வகையிலான அரசியல் ஆய்வாளர்களும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அங்கு முன்வைத்திருக்கின்றார்கள். உண்மையில் பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்தான நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்று சொல்லி இந்த இடத்தில் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், எவ்வாறு நாம் வாக்குகளை அளிக்க தகுதி பெற்றிருக்கின்றோம் இல்லாட்டி எவ்வாறு அந்த வாக்குகளை நாம் வழங்க வேண்டும் என்பதற்கான பல்வேறுபட்ட வழிமுறைகளை நாம் அடிக்கடி சமூக ஊடகங்களிலெல்லாம் பார்ப்பதற்கு கிடைக்கின்றது. உண்மையில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களுடைய சின்னங்கள் பொறித்த அந்த வாக்குச்சீட்டு வரப்போகிறது என்று சொன்னால் மிக நீளமான மிக பெரியதான ஒரு சீட்டாக இருக்க போகின்றது. எங்களுடைய இந்த இந்த வாக்கு பதிவு அல்லாட்டி நாம் வழங்குகின்ற வாக்குகள் ஒவ்வொன்றும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்க வேண்டும். எங்களுடைய நாட்டின் எதிர்காலம் எங்களுடைய எதிர்காலம் என்று சொல்லி ஒவ்வொருவரும் பொறுப்புணர்ந்தவர்களாக தெளிவான தீர்மானத்தை எடுத்து ஒவ்வொருவருடைய பிரச்சார கூட்டங்களிலும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை உயர்த்தி சொல்வார்கள். அதை விடுத்து எல்லா தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் பற்றி பேசியவர்கள் கேட்டிருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். இந்த பின்னணியில எங்களுடைய கேள்வி ஞானம் இருக்கின்றது. நாம் அனுபவித்து அந்த வந்த பாதைகள் நிறையவே இருக்கிறது. இவ்வாறான ஒரு கரடு முரடான பொருளாதார நெருக்கடி, ஒருவேளை உணவுக்கு எவ்வளவு விலை, எவ்வளவு வீட்டுக்கு அத்தியாவசிய தேவைக்கு எவ்வளவு பணம் தேவை, இவ்வாறான பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்து எதிர்கொண்டு வந்திருக்கின்ற நாம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான ஒரு தலைவரை நம் நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற பொழுது உண்மையில் மிக தெளிவான ஒரு முடிவினை நாம் எடுக்க வேண்டும். தெளிவான முடிவினை எடுத்த பிற்பாடு எங்களுடைய வாக்கினை பதிவு செய்வதற்கு நாம் செல்லலாம். அந்த வாக்கினை பதிவு செல்லு செய்கின்ற பொழுது ஒரு ஒரு வேட்பாளருக்கு மாத்திரம் என்னுடைய வாக்கு இவருக்கு மட்டும்தான் என்று சொன்னால் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி எட்டு பேருடைய அந்த சின்னங்களுக்கு நேராக ஒரு புள்ளடி இடுவதற்கான இடம் இருக்கும். அதுக்குள்ள ஒரு புள்ளடி தரை மாதிரி ஒரு புள்ளடியை இட்டுவிட்டு நாங்கள் வரப்போகிறோம். இந்த பின்னணியில் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால் எங்களுடைய விருப்பு வாக்குகளும் இருக்கின்றது. ஆகவே விருப்பு வாக்கு நாங்கள் போட போகின்றோம் என்று சொன்னால் முதலாவது எங்களுடைய வாக்கு யாருக்கு முதன்மை வாக்காக சொல்ல வேண்டும். நான் இவரை தெரிவு செய்கின்றேன், முதலாவதாக அவருக்கு முதலாம் நம்பர் அதாவது ஒன்று என்ற இலக்கத்தை எழுத வேண்டும். அதன் பிற்பாடு என்னுடைய இரண்டு விருப்பு வாக்குகளை அளிக்கின்ற பொழுது இரண்டு மூன்று யாருக்கு விருப்பு வாக்கு இருக்கோ இவருக்கு கொடுக்கலாம், இவருக்கு கொடுக்கலாம். அந்த இரண்டு இரண்டாவது நபருக்கு நேராக இரண்டும் மூன்றாவது நபருக்கு நேராக மூன்றும் இட்டு விட்டு வருவோமாக இருந்தால் எங்களுடைய வாக்கு அங்கு செல்லுபடியான வாக்குகளாக கணக்கில் கொள்ளப்படும். இதில் ஒரு விடயம், அந்த எழுதுகின்ற இலக்கத்தையோ சரி இல்லாட்டி நாங்கள் போடுகின்ற புள்ளடியவோ அதிக அளவிலான நேரம் வைத்து வரைய கூடாது. சாதாரணமாக ஒரு புள்ளடி, சாதாரணமாக முதலாம் நம்பர், இரண்டாம் நம்பர், மூன்றாம் நம்பரை நாங்கள் பதிவு செய்துவிட்டு வந்துட வேண்டும். இந்த இலக்கங்கள் சரியாக பதிவு செய்ய வேண்டும். காரணம், அதிகளவிலான நிறம் மூட்டல்கள் அங்கு இருக்குமாகின் அந்த வாக்குகள் சில வேளைகளில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக செல்லக்கூடும். இதிலும் குறிப்பாக புள்ளடி இடுகின்ற பொழுது அந்த பெட்டிக்குள்ள அந்த புள்ளடி இடுகின்ற அந்த அடையாளத்துக்குள்ள ஒரு புள்ளடி இட வேண்டும் நாம். அதை விடுத்து அதிகளவிலாக நம்மளுடைய அந்த பேனாக்கள், எழுதுதாள்களை, எழுதுகோள்களை கொண்டு நிறமூட்டுவோமாக இருந்தால் அந்த எங்களுடைய வாக்குகள் நிராகரிக்கப்படும். ஆகவே சிறந்த கேள்வி ஞானத்தோடு சரியான தெளிவோடு நாம் எவ்வாறு இந்த புள்ளடியை இட வேண்டும் என்ற ஒரு நேரிய எண்ணத்தோடு இந்த வாக்காளர்களுக்கான இந்த வேட்பாளர்களுக்கான புள்ளடிகளை இட வேண்டும். உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். எங்களுடைய வாக்குகளாம் தீர்மானிக்க போகின்றது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஜார் எங்களுடைய நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஜார் அந்த எங்களுடைய நாட்டின் உண்மையான ஒன்பதாவது ஜனாதிபதி என்று மற்றொரு உண்மையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.